இந்திய நாட்டின் ஒரு முக்கிய மூத்த அரசியல் தலைவர் அஜித் பவார் இன்று காலை விமான விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். என்டிஏ கூட்டணியில் இணைந்து அதன் வெற்றிக்கு பிறகு துணை முதல்வராக இருந்து வந்தார். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கும் நிலையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து முக்கிய அம்சங்கள் குறித்து பேசிவிட்டு திரும்பும்போது விமான பழுது காரணமாக தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளாகி அவர் மரணமடைந்தார் என்பதுதான் இப்போது வரை நமக்கு கிடைத்த செய்தி. அஜித் பவார் யார் என்பது பலருக்கும் கேள்வியாக இருக்கு. நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டியின் லீடர் சரத் பவாரின் மருமகன் அஜித் பவார். மகாராஷ்டிர மாநில நலனில் மூளையாக இருந்தவர் அஜித் பவார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வாரிசு தகராறு காரணமாக சரத் பவாரிடம் முரண் ஏற்பட்டு அஜித் பவார் விலகி என்டிஏ கூட்டணியில் இணைந்து வெற்றி பெற்று துணை முதல்வரானார். காங்கிரஸ், bjp என இரு கட்சியிடமும் நல்ல உறவை கடைபிடித்தவர். அவரது மரணத்திற்கு அமித்ஷா மகாராஷ்டிரா விரைகிறார். பிரதமர் மோடி அவர்கள் நாளை அவரது இறுதி சடங்கில் கலந்து கொள்வார் என அரசியல் வட்டாரம் கூறுகிறது.